வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு கேஜுவலுங்க, கூடவே வந்து தண்ணி டேங்குங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துற விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு இடத்துல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க, ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க, மிகவும் குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இரண்டு கலப்பை கேஜுவல் டேங்கர் அனைத்துமே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க, பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடி இருக்குதுங்க. அது மாதிரி வண்டி பார்த்திங்கன்னா dual clutch, oil brake, power steering இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்கிறனால இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் பேலர் இந்த வண்டியை கொண்டு பணிகள் செய்ய முடியுங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து ஸ்ப்ரிங் கலப்பைங்க. நல்லா பார்த்தீங்கன்னா சே ஸ்ப்ரே கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒன்பது கொத்து கலப்பைங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் இந்த கலப்பை இருக்குதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க. அஞ்சு கொத்து கலப்பையும் பார்த்தீங்கன்னா ஏடெல்லாம் தேய்மானம் இல்லாமல் பாக்ஸ் டைப்பில் ஃப்ரேம் இருக்கக்கூடிய அஞ்சு கொத்து கலப்பைங்க. கும்பிடுகை நல்லா உயரமாக போட்டிருக்காங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு கொத்து கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பில் இந்த கலப்பை இருக்குதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கேஜ்வீல்களுங்க. இரண்டு கேஜ்வீல்கள் வந்து செட்டாக இருக்குதுங்க. கேஜ்வீல்களும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இரண்டே முக்கால் அடி கொண்ட களம் கொண்ட கேஜ்வீலுங்க. தரமான கண்டிஷனில் இந்த கேஜ்வீல்கள் வச்சுருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணீர் டேங்கருங்க. தண்ணீர் டேங்கர் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேங்க் எல்லாம் வியூ இருக்க பார்த்துக்குங்க. கட்டு டைப்பு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய தண்ணீர் டேங்கருங்க. உங்களுக்கு இரண்டு கலப்பை கேஜுவல் டேங்கர் இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் பாப்பாரப்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டி இரண்டு கலப்பை கேஜுவல் டேங்கர் அனைத்துமே சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இரண்டு கலப்பை கேஜுவல் தண்ணீர் டேங்கரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.